ஓட்டுநரே இல்லாமல் திடீரென தானாக நகர்ந்து சென்ற சுற்றுலா வேன். கற்களை போட்டு நிறுத்த முயன்றும் பயனில்லை. வெளியான பரபரப்பு CCTV காட்சிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சேலம் சாலையில் உள்ள கனரக வாகனங்கள் பழுது பார்க்கும் கடையின் முன்பாக பழுதான தனியார் சுற்றுலா வேன் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஓட்டுநரின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த சுற்றுலா வேன் திடீரென உளுந்தூர்பேட்டை சேலம் பிரதான சாலையை கடந்து எதிரில் இருந்த மளிகை கடையில் மோதிய CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. உளுந்தூர்பேட்டை சேலம் சாலையில் உள்ள கனரக வாகனங்கள் பழுது பார்க்கும் கடையின் முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஓட்டுநர் இல்லாத சுற்றுலா வேன் ஒன்று கடந்த மாதம் 22ஆம் தேதி காலை சுமார் 10 மணி அளவில் திடீரென நகர்ந்து சென்று உளுந்தூர்பேட்டை சேலம் பிரதான சாலையை கடந்து சென்றுள்ளது. ஓட்டுநரின்றி தானாக வேன் நகர்ந்து சென்றதை பார்த்த அப்பகுதி மக்கள் கற்களை போட்டு வேனை நிறுத்த முயன்றும் எந்த பயனும் இல்லை. சாலையை கடந்து வந்த வேன் எதிர் திசையில் இருந்த ரஃபீக் என்பவருக்கு சொந்தமான மளிகை கடையில் மோதியது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் இருந்த CCTV கேமராவில் பதிவான காட்சிகள் வெளியாகி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.